எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அவரை பாராட்டுவார்கள், போற்றுவார்கள். நாடாளுமன்றத்திலே தமிழிலே கேள்வி தொடுக்க வேண்டும் என்ற உரிமை போரை தொடங்கி அதிலே வெற்றியும் கண்டார். நாடாளுமன்றத்திலே தமிழிலே கேள்வி கேட்கலாம் என்ற அந்த உரிமையையும் அவர்தான் பிரச்சனையாக்கி அதை நிலைப்படுத்தியதனால் இன்றைக்கு தமிழிலும் கேள்வி கேட்க முடிகிறது. இந்த சாதனைகள் எல்லாம் அண்ணன் குமரி அனந்தனுடைய வரலாற்றில் மறைக்க முடியாத, காலத்தால் அழியாத பெரிய தியாக உணர்வோடு செய்யப்பட்ட சாதனை செயல்களாகும். அண்ணன் குமரி அனந்தன் தமிழர்கள் நெஞ்சில் வாழ்கிறார், உலகு வாழ் தமிழர்கள் நெஞ்சில் வாழ்கிறார், இலக்கிய விற்பன்னர்களுடைய நெஞ்சிலே வாழ்கிறார். அவர் மகள், அவரால் வார்ப்பிக்கப்பட்ட தமிழிசை அவர்கள் இன்னொரு இயக்கத்திலே இன்றைக்கு முக்கிய தலைமை பொறுப்பிலே இருந்தாலும் இவர் அந்த காங்கிரஸ் கட்சிக்கு செய்ய வேண்டிய தியாகங்களை செய்தவர். அந்த காங்கிரஸ் எல்லை கோடுகளை தாண்டாமலே இதுவரை எல்லோருக்கும் பொதுவானவராகவும் காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரு தலைவராகவும் இருந்து பாடுபட்டிருக்கிறார். அண்ணன் குமரி அனந்தன் அவர்களுடைய புகழ் விண்ணிருக்கும் வரை, மண்ணிருக்கும் வரை, அந்த குமரி கடல் இருக்கிற வரை நிலைத்திருக்கும். அவர் புகழ் வாழ்க.